அம்மா நானும் கடைக்கு வரேம்மா, வீட்ல போர் அடிக்குதுமா, நானும் வரேம்மா, ப்ளீஸ்மா.
honey, நீ இங்கே விளையாண்டுரு, நான் கடைக்கு போயிட்டு சீக்கிரமா வந்துடுவேன், ஓகேவா? பலா பக்கம் கடை பக்கம் வந்தோடனே என்ன வாசனை தூக்குது. சரி, பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு போயிடுவோம், லீவில் தானே இருக்காங்க, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பப்போ எந்தெந்த சீசன் வருதோ அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு அப்பப்போ வாங்கி கொடுத்தாதான். கடைக்காரரே, பலாப்பழம் கிலோ எப்படின்னு சொல்லுங்க, நல்லா இனிப்பாக இருக்குமா? கிலோ எவ்வளோ?
கிலோ நூறு ரூபாமா. எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு போங்க. பழம் தேன் மாதிரி இனிக்கும், நீங்க குறைய சொல்ல முடியாது. பிள்ளைங்கெல்லாம் அப்படி சாப்பிடும். நீங்க ஒரு கிலோக்கு ரெண்டு கிலோவே வாங்கிட்டு போவீங்க. சாப்பிட்டு பார்த்து வாங்கிக்கோங்க.
ஹனியம்மா, பலாப்பழம் ரொம்பவே இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு நம்ம வாங்கிக்குவோம். நான் ஒரு கிலோ வாங்கிக்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ தேவை நீங்களும் வாங்கிக்கோங்க. கடைக்காரரே, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கிக்கிறோம், கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க, என்ன சரிங்களா? ஏன்னா சீசன் டைமில் கொஞ்சம் கம்மியாக விற்குன்னு பேர், நீங்கள் ஒரேடியாக அதிகமாக சொல்கிறீங்களே, அதனால் கொஞ்சம் குறைச்சி கொடுங்க. என்ன நம்ம கேட்டுகிட்டே இருக்கிறோம், கடைக்காரர் கம்முனே உட்காந்துருக்கிறாரு, தூங்கிட்டாரா?
அம்மா, நீ பேசுனது என் காதுல விழுலம்மா. என் காது கொஞ்சம் மங்கமா தான் கேட்கும். சரி சரி, நான் குறைச்சு கொடுக்குறேன், நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ வேணுங்கிறத வாங்கிக்கோங்க.
சரி, ஒரு ரெண்டு கிலோ நல்ல பழமாக போட்டு கொடுங்க.
இந்தாங்கம்மா, நல்ல பழமா பார்த்து எடை போட்டிருக்கேன். இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேங்க. இந்தாங்க, வாங்கிட்டு போய் பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
கடைக்காரரே, ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றாவே போட்டு கொடுத்துருங்க. நாங்கள் பக்கத்து பக்கத்து வீடு தான், நாங்கள் எடுத்துக்கிறோம்.
இந்தாங்கம்மா, ஒன்னாவே போட்டுட்டேன். இந்தாங்க, கவர்ல போட்டு கொடுக்குறேன், எடுத்துட்டு போங்க.
இந்தாங்க கடைக்காரரே பணம். வாங்க ஆஃபி, நம்ம கிளம்பலாம். நம்ம வேற வேலையாக வந்தோம், இந்த பலாப்பழத்தை பார்த்துட்டு இங்கேயே வாங்கி காசெல்லாம் காலி பண்ணிட்டோம். நம்ம வீட்டுக்கு போய் இன்னொரு டைம் வேணால் வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். எங்கம்மா கடை வீதிக்கு போயிட்டு வரீங்களா? ம் ஆமாங்கம்மா, கடை வீதிக்கு போகணும். அப்படியே பலாப்பழம் வித்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தோம், வேற ஒன்றும் இல்லைம்மா. சரி, நான் போயிட்டு வரேன். பிள்ளைங்க எல்லாம் ஒன்றும் வீட்டில் இல்லையே, இன்னுமா வீட்டுக்கு வரல? எவ்வளோ நேரம் தான் விளையாடியே விளையாண்டுருப்பாங்களோ தெரியலையே. சரி, நம்ம மூடி வைக்கலாம். பிள்ளைங்க வந்ததுக்கப்புறம் பலாப்பழம் எடுத்து கொடுத்தா எல்லாம் காலி பண்ணிடுவாங்க. இந்த வெயிலில் போயிட்டு வந்தது ஒரே கலப்பாக இருக்குது. சரி, கொஞ்ச நேரம் படுத்து எஞ்சி வரலாம். என்ன ஒரு வெயில்.
பலாப்பழ வாசனை மூக்க தொலைக்குதே, ஒன்றும் தாக்கு பிடிக்கலையே. நமக்கு வேற சுகர் இருக்கு, டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால மருமகனும் தரமாட்டா. வேற என்ன பண்ணலாம், ஒன்றும் வழி இல்லை, எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். மருமகளும் வீட்டில் இல்லை, போய் படுத்துக்கிட்டா நம்ம எடுத்து சாப்பிட்ருவோம். என்ன ஒரு டேஸ்டாக இருக்கு, வாயில வைக்கும்போதே எச்சு ஊறுது, தேன் வடிகிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு டேஸ்ட்டு. இன்னைக்கு ஒரு நாலு பழம் சாப்பிட்ற வேண்டியது தான். ம் ஒன்று ரெண்டு சாப்பிட்டு விடலான்னு பார்த்தா ஒன்றும் முடியலையே. எல்லாத்தையும் காலி பண்ணாதான் நப்சு அடையும் போலையே, மனசு அடிச்சுக்குதே. நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்ருவோம், என்னைக்காவது ஒரு நாள் தானே சாப்பிட்றோம். மருமகன் வந்து கேட்டா நான்லாம் எனக்கு தெரியாது, குரங்கு சாப்பிட்ருச்சுன்னு சொல்லிட வேண்டியது தான். இந்த டாக்டர் வேற உனக்கு சர்க்கரை இருக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டான். எவ்வளோ நாள் பலாப்பழம் ஆசை தெரியுமா, இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன், ஒன்றும் ஆகாது. மருமகிட்ட வந்தா குரங்கு சாப்பிட்டுச்சுன்னு சொல்லிடலாம், நம்ம இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடலாம்.
அம்மா அம்மா, கடைக்கு போய் வந்துட்டீங்களாம்மா? அம்மா, பலாப்பழ வாசனை அடிக்குதும்மா நம்ம வீட்ல. நான் வீட்டுக்கிட்ட வரும்போதே பலாப்பழ வாசனை தூக்குதுமா. பலாப்பழம் வாங்கிட்டு வந்தியாம்மா? குடுமா.
ஆமாம்மா, நம்ம வீட்டில் தான் அடிக்குது. நான் கடைக்கு போனேன்ல, அப்போ பலாப்பழம் வித்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தேன். போங்க, கை கழுவிட்டு போய் பலாப்பழம் எடுத்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கு பலாப்பழம், போய் சாப்பிடுங்கம்மா.
அம்மா இங்கதான் மூடி வச்சிருக்காங்க, போய் எடுத்து ஃபுல்லா உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். என்னது அம்மா, பலாப்பழம் இருக்குன்னாங்க, எல்லாம் ஒரே கொட்டையா இருக்கு. இது யார் வேலையா இருக்கும்? அம்மா அம்மா, இங்க பாருங்கம்மா, பலாப்பழமே இல்லம்மா, ஒரே கொட்டையா இருக்குமா. எனக்கு வேணுமா பலாப்பழம், எனக்கு வேணுமா?
honey இல்லையே, நான் தான் போட்டு மூடி வச்சேன், வேற யாருமே வரலையே, அன்பு கூட வரலையே. நீ தான் இப்போ வீட்டுக்கு வர, அதனால தான் உனக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். யார் சாப்பிட்ருப்பா? அன்பும் வீட்டுக்கு வரல.
அம்மா அம்மா, பலாப்பழம் வாசனை அடிக்குதுமா, பலாப்பழம் வேணுமா, குடுமா சீக்கிரம். என்னம்மா சாப்பிட்டு கொட்டை போட்டு வச்சிருக்கீங்க? எனக்கு வேணுமா பலாப்பழம், ஒரே வாசனை தூக்கு தெரியுமா நம்ம வீட்டுக்கிட்ட.
டேய் அன்பு, நான் பலாப்பழம் வாங்கிட்டு வந்தேன். honey வந்ததுன்னு கேட்டா சாப்பிட்டுக்குன்னு சொன்னா, திறந்து பார்த்தா கொட்டை மட்டும்தான் இருக்கு. அதான் என்ன ஆச்சுன்னே தெரியலையே, என்ன ஆயிருக்கும்? அத்தை அத்தை, என்னத்துக்கு நம்மளை கூப்பிட்றா? ஒருவேளை நாம தான் பண்ணணும்னு கண்டுபிடிச்சிட்டாலோ, டவுட் வந்துருச்சோ? இல்லை மாட்டக்கூடாது. மருமவளே, என்னத்துக்குமா என்ன கூப்பிட்ற? அத்தை, பலாப்பழம் வச்சுருந்தேன், பார்த்தீங்களான்னு கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன். என்னாச்சுன்னே தெரியலையே பலாப்பழம் மூடி வச்சது. என்னது பலாப்பழமா? எனக்கு தெரியாதம்மா, வீட்டில் இருந்ததே நான் பார்க்கவே இல்லையே. நானே அங்கே பக்கத்து வீட்டில் உட்காந்துட்டு இப்போ தான் இன்னைக்கு கூப்பிட்டோன்னு ஏஞ்சி வரேன். எனக்கு தெரியாது மருமவளே.
அப்புறம் என்ன இருக்கும்? ஒரு வேளை குரங்கு தான் உள்ள புது சாப்பிட்ருக்கோம். இந்த குரங்குங்களை சமாளிக்கவே முடிய மாட்டேங்குது.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப பலாப்பழம் யார் சாப்பிட்டாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. பாட்டி, உன் கையை நீட்டு கொஞ்சம்.
எதுக்கு என் கையை நீட்ட சொல்றா?
சொல்றேன்ல, சொன்னா கேளு பாட்டி. கையை இங்க நீட்டி, என்கிட்ட கையை நீட்டி காட்டு. பாட்டி, உன் கையில தான் பலாப்பழ வாசனை வருது. நீ தான் ஏதோ பண்ணியிருக்கிற. உன் வாயை காட்டினா தெரிஞ்சிரும். ம், வாயெல்லாம் வேணாம், நாரும். உன் கையில பலாப்பழ வாசனை அடிக்குது. நீ தான் பலாப்பழத்தை எடுத்து சாப்பிட்டு இருக்கிற. நீ சாப்பிட்டுட்டு நீ நான் குரங்கு சாப்பிட்டுச்சுன்னு போய் சொல்றியா? ஏய், எனக்கு வேணும், பலாப்பழம் வேணும். பாட்டி தான் சாப்பிட்டுருச்சு, ஒண்ணு கூட வைக்காம சாப்பிட்டுருச்சு. பாட்டி, எனக்கு இப்ப பலாப்பழம் வேணும்.
அத்தை, பிள்ளைங்களுக்கு கூட வைக்காம பிள்ளைங்களுக்குன்னு வச்சதை நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ஏன் அத்தை பொய் சொன்னீங்க? வேணும்னா ஒன்று ரெண்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ருக்கலாம்ல, ஏன் அத்தை இந்த மாதிரி பண்ணீங்க? ஒன்று கூட வைக்காம சாப்பிட்டீங்க. இப்போ பிள்ளைங்க வந்து ஏமாந்து போச்சு இல்லை? மருமகளே, என்னை மன்னிச்சிடு. நான் தான் சாப்பிட்டேன். ஒன்றே ஒன்று சாப்பிட்லான்னு தான் பார்த்தேன். ஆனால் என் மனசு அடிச்சுக்கிச்சு, ஒன்று பத்தவே இல்லை. அதனால் ஃபுல்லும் நானே காலி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடு மருமகளே. பிள்ளைங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்டது தப்பு தான். ஹனியம்மா, ஹனியம்மா, என்னாச்சு? வீட்டில் ஒரே பேச்சு சத்தமாக கேட்குது. அதை ஏன் கேட்குறீங்க? பிள்ளைங்களுக்குன்னு வச்சிருந்த பலாப்பழத்தை எங்கள் அத்தையே சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. அதனால் honey அழுதுட்டு இருக்கா. கடைசியில் எங்கள் அத்தை தான் அதை சாப்பிட்ருக்காங்க. நாங்கள் குரங்கு சாப்பிட்டுச்சுன்னு நினச்சிக்கிட்டோம். அதனால தான் இப்போ எங்கள் அத்தைகிட்ட நான் கேட்டுட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை. சரி இருங்க, நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். பிள்ளைங்க சாப்பிட்டும் ஏமாந்து போயிடும். இல்லை பரவாயில்ல, நான் நாளைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிறேன். நீங்கள் எடுத்துகிட்டு வர வேணாம் வேணாம், பரவாயில்ல. honey, இந்தாம்மா சாப்பிடுமா. உங்கள் அம்மா வேணாம் வேணான்னு சொல்லுவாங்க, ஆன்ட்டி தரேன், நீ சாப்பிட்டுக்குமா. ஹை, பலாப்பழம் ஆன்ட்டி கொடுத்தாங்களா? Aunty aunty thanks aunty. ம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. எங்கள் பாட்டி சாப்பிட்டதுனால நிறையா சாப்பிடவே முடியல.